இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து தனி வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கார் பார்க்கிங், 2 பெட்ரூம், ஹால், கிச்சனோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க்கோடு வந்துடும் வீடு. ஃபுல் ஃபோட்டோ கிடைக்கல, வீட்டோட ஃபோட்டோ. வாடகை வந்து 10,000 ரூபா. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 8,000 ரூபா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து ஊமச்சிகுளத்துக்கிட்ட இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும்.